அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் ஸ்ரீ சக்கரத்தினுடைய மகிமைகளும் பெருமைகளும் அதனுடைய அற்புதங்களை பற்றி ஏற்கனவே 5 ஆவணங்கள் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இப்போ பார்க்க போகிறது 6வது ஆவரணம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு அப்படி என்ன பெருமை இருக்குது அப்படின்னு சொன்னால், அண்டபிண்ட தத்துவத்தினுடைய அடிப்படையில் 43 ட்ரையாங்கிள் முக்கோணங்கள், 43 முக்கோணங்களை கொண்ட ஒரே சக்கரம், உயர்வான சக்கரம், கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்கரம் அப்படின்றது ஸ்ரீ சக்கரம். இந்த சக்கரத்துக்கு இணையான எந்திரங்கள் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்றது தான் உண்மை. எந்திரங்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உடல் மற்றும் மனம், மூளை ஆகிய பிரதான உறுப்புகளை இயக்கி அதை சரியான பாதையில் இயக்குவது தான் இந்த எந்திரத்தினுடைய முக்கியமான வேலை. எந்திர மந்திர தந்திர சாஸ்திரத்தினால ஏன் சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள் எல்லாம் இதை முறையாக கடைபிடித்தார்கள் என்றால், இது அண்டப்பிண்ட தத்துவத்தில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு சட்டைமுனி சித்தர் சொல்கிறாரு. இதயம் சூரியனை போல இயங்குகிறது, மூளை சந்திரனை போல இயங்குவதாகும், பித்தப்பை செவ்வாயை போல் இயங்குகிறது, சிறுநீரகம் பிறப்பு உறுப்புக்கள் சுக்கிரன் என்ற வெள்ளி கிரகத்தை போல் இயங்குகிறது, நுரையீரல் புதன் போல இயங்குது, கல்லீரல் குரு என்றும் வியாழனை போல இயங்குது, மண்ணீரல் சனிக்கோளை போல இயங்குவதாகவும் கூறுகிறார்கள். சித்தர்கள் தங்களுடைய யோக சக்தியினால் வானத்தில் உள்ள கிரகங்களின் போக்கையும் குணங்களையும் இயல்புகளையும் கண்டறிவது போலவே மனித உடலின் உறுப்புகளில் செயல்பாடுகளையும் கண்டறிந்து ஒப்பிட்டு இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் சித்தன் வாக்கு சிவன் வாக்கு அப்படின்னு பேர். இந்த ஸ்ரீசக்கர மைய புள்ளி பிந்து ஸ்தானம். இதில் அண்டமெல்லாம் படைத்து ஆட்கொண்டு அருள் செய்யும் அன்னை பராசக்தி ஆனந்தவசமாக இருக்கிறாள். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவளகங்குமாய் நின்றாய், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என் நெஞ்சுள்ளே, பொன்றாது நின்று புரிகின்றவாறை பொருளறிவார் அன்றாள் இலையில் துய்கின்ற பெம்மானும் என் ஐயனும் அப்படின்னு அபிராமி பட்டரையா அவர்கள் அபிராமியை பற்றி அவங்களுடைய சக்தியை பற்றி சொல்கிறாங்க. இதுதான் நமது உடலினுடைய பிரமந்திரம் என்று சொல்லப்படுகிறது. தலை உச்சியாகவும் நமது உடலில் உள்ள 6 ஆதார சக்கரங்களின் படி ஆஞ்ஞ சக்கரமே, அதுதான் தலை சக்கரம், 1000 தாமரை இதழ். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் பிந்துஸ்தானம் இது கருதப்படுகிறது. நெற்றியிலிருந்து தான் இந்த பிந்துவானது புறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்ஞ சக்கரத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸ்ரீ சக்கரத்தில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், 6வது ஆவரணம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 6வது ஆவரணம் சர்வ ரட்சர சக்கரம் அப்படின்னு பேர். இதற்கு மந்திரம் கிரீம் க்ளீம் க்ளீம்.
இது உள்ளே இருக்கக்கூடிய 10 முக்கோணங்களை கொண்ட சக்கரம் இது. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற சக்கரத்தில் கருப்பு வட்டமிட்டு இருக்கக்கூடிய சக்கரம் தான் இந்த 10 ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்கள். இவற்றில் உள்ள ஆவரண தேவைகளுக்கு நிகர்ப்ப யோகினிகள் அப்படின்னு பேர். ஒருவனை தனது சுய வடிவத்தில் இருக்கச் செய்து மறுபடியும் அவனுக்கு தான் வேறு கடவுள் வேறு என்ற ஸ்வைத பாவனையால் உண்டாக்கக்கூடிய பயம் ஏற்படாமல் காப்பாற்றுவது இதனுடைய முக்கியமான வேலை. ஆகவே இதை சர்வ ரட்சக்கரம் என்று பெயர் கூட அழைக்கப்படுகிறது. இந்த சக்கரத்தினுடைய நிறம் வந்து செம்பருத்தி பூவின் நிறம். பிரகிருதி யாகாரம் இது 10 தலைகளுக்கு உடைய அக்னி சொரூபமாக காணப்படுகிறது. இங்குள்ள சக்தி நிகர்ப்ப யோகினிகள் அப்படின்னு சொல்லி பேர். இவர்களின் தலைவி திரிபுர மாலினி திரிநாமம் உடைய சக்கரேஸ்வரி சர்வ மகாங்குசா என்ற முத்ராதேவி இந்த சக்கரத்தை நிர்வாகம் செய்கிறாள். இப்போது நிகர்ப்ப யோகினிகளின் பெயர்கள் என்ன அப்படின்னு சொன்னால் 10 பேர். சர்வஞ்ஞா அப்படின்றது முதல் பேர், ரெண்டாவது சர்வசித்தி அப்படின்றது, மூணாவது சர்வ ஐஸ்வர்ய பிரதா, நாலாவது சர்வ ஞானமயி, ஐந்தாவது சர்வ வியாதி விநாசினி, ஆறாவது சர்வதாரா ஸ்வரூபா, ஏழாவது சர்வ பாபஹரா, எட்டாவது சர்வாந்த மயி, ஒன்பதாவது சர்வ ரக்ஷ ஸ்வரூபிணி, பத்தாவது சர்வேப்சித பலப்பிரதா. இந்த 10 பேர் தான் ஆவண தேவதைகள் அப்படின்னு பேர். ஒவ்வொன்றுக்கும் தேவதைகள் இருக்கிறாங்க. இந்த 43 ட்ரையாங்கல்லையும் 43 தேவதைகள் இருக்கிறாங்க. தான் விரும்பியபடியே அனைத்து இன்பங்களையும் குறையில்லாமல் அனுபவித்து பிரகாமிய சிக்தி அப்படின்ற நிலையை அடையிறது தான் இந்த சக்கரத்தினுடைய முக்கியமான குறிக்கோள். இது ஒரு அழிவற்ற ஆனந்த சிக்திமயம். இந்த ஆவரண உபயோகத்தால் சாதகன் பிரகாமிய சித்தியை அடைகிறான். சர்வ மகாஞ்சுவா முத்திரை என்பது ஒரு நிலைப்பட்ட மனதால் உண்டாகக்கூடிய ஆனந்தத்தை குறிப்பதாகும். மனதை உலக விகாரங்களில் ஈடுபடாமல் தடுத்து உள்ளே செலுத்தி இடைவிடாத பேரின்பத்தை நாடுவதற்காக இருக்கக்கூடிய பிந்து தர்ப்பணம் அப்படின்னு பேர் இந்த சக்கரத்திற்கு. இந்த ஆறாவது ஆவணம் மிக மிக முக்கியமான ஆவணம். இந்த ஆவணங்களை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆவணங்களை அறிந்த பின்பு இந்த ஸ்ரீ சக்கரங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மந்திர உச்சாரங்களை செய்யும் பொழுது நம்ம அந்த நினைவில் வந்து அந்த ஆவரணங்களினுடைய நினைவு வரும் பொழுது மிக வேகமாக வேலை செய்வதற்காக தான் இந்த ஆவரணங்களை நாம் நினைவு வச்சுக்கிறோம். இது ஆறாவது ஆவரணம், ஸ்ரீ சக்கரத்தில் ஆறாவது ஆவரணம்.
மேலும் இந்த ஸ்ரீ சக்கரம் எந்த உலோகத்தில் நாம் பிரதிஷ்டை செய்தோறும் எந்த தன்மை கொண்டது, இந்த பஞ்சபூதத்தினுடைய எந்த தன்மை கொண்டது என்பது என்றால், வெள்ளி உலோகமானது மண் தன்மையை கொண்டது, இரும்பு உலோகம் நீர்த்தன்மையை கொண்டது, செம்பு உலோகம் நெருப்பின் தன்மையை கொண்டது, தங்கம் என்பது காற்றுத்தன்மையை கொண்டது, ஈயம் எனும் உலோகம் ஆகாயத்தன்மை கொண்டது. இந்த உலோகங்கள் ஐந்தையும் சேர்த்தால் பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சலோகத்தால் செய்யக்கூடிய ஒரு ஸ்ரீ சக்கரமானது அதீத சக்தி கொண்டது. அதாவது 10 முறை ஜெபிச்சாலே 1 கோடி முறை ஜெபிச்சதற்கு சமமாக சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய அற்புத தன்மை கொண்டது. இப்படிப்பட்ட ஸ்ரீ சக்கரங்கள் நமக்கு கிடைக்கலனாலும், பஞ்சலோகத்தினால் கிடைக்கலனாலும் ஏதோ ஒரு உலகத்தில் இந்த செம்பு போன்ற உலோகங்களில் கிடைச்சா கூட நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. செம்பு இருக்கிறங்களேயே அதிகமான சக்தி கொண்டது தங்கம், அடுத்தது வெள்ளி, மூன்றாவதாக இருக்கக்கூடிய செம்பு. செம்பு அதிக விலையும் இல்லை, குறைவான விலையும் இல்லை, ஒரு வாங்கக்கூடிய விலையில் இருப்பதனால் அந்த செம்பில் இருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரங்களை வாங்குவது மிக உசுத்தம். எனவே இப்படிப்பட்ட ஸ்ரீசக்கரங்களை வாங்கி முறையாக பிராண பிரதிஷ்டை செய்து மந்திரங்களை ஜெபித்து வாழ்க்கையை மேன்மையாக்கி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.